Tamil tutorials world நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் கணேஷ். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, என்கிட்ட நிறையா பேர் கேட்டிருந்தீங்க thumbnail வந்து எப்படி கிரியேட் பண்ணுறது, அதை பற்றி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். Thumbnail வந்து நம்ம ஃபோட்டோஷாப் யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து கிரியேட் பண்ண போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் இல்லாட்டினா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தம்ப்நெயிலில் பல டைப்ஸ் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நான் வந்து தம்ப்நெயிலில் இங்கிலீஷில் டைப் பண்ணியிருப்பேன். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா தமிழில் கொடுத்துருப்பேன். அதுக்கு கீழே அதுக்கு ரிலேட்டடாக என்னென்ன இமேஜஸ் இருக்கோ அதையும் நான் கொடுத்துருப்பேன். இந்த மாதிரி நான் வந்து பேசிக்காக ஒரு thumbnail நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டெக்ஸ்ட்டுமே இருக்காது இந்த தம்ப்நெயிலில். பட் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்ல வந்த கண்டென்ட் அதில் வந்து இமேஜ் மூலமாகவே சொல்லியிருப்பாங்க. நம்ம வந்து இந்த மாதிரியும் நம்ம வந்து க்ரியேட்டிவாக நம்ம வந்து ஒரு thumbnail வந்து க்ரியேட் பண்ண முடியும். நீங்கள் இந்த மாதிரி க்ரியேட் பண்ணாலும் நமக்கு வந்து வியூஸ் வந்து அதிகமாக வரும். நீங்கள் வந்து தம்ப்நெயிலில் ஒரு டெக்ஸ்ட் டைப் பண்ணி தான் ஒரு கண்டென்ட்டை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி நம்ம வந்து எந்த ஒரு டெக்ஸ்ட்டுமே டைப் பண்ணாமல் நம்ம வந்து வெறும் பிக்சர்ஸை மட்டுமே வச்சு நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். ஃபஸ்ட் வந்து உங்கள் ஃபோட்டோஷாப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோஷாப்பில் ஃபைல் மெனு அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இதில் நியூ அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து நியூ டாக்குமெண்ட்டுக்கு உண்டான செட்டப் வந்து ஓப்பன் ஆகும். இதில் சைஸ் கேட்டிருப்பாங்க. ஃபஸ்ட் வந்து நீங்கள் வித்து வந்து 1280 கொடுத்துக்கோங்க. பிக்சல்ஸ்லேயே கொடுங்க. நெக்ஸ்ட்டு ஹைட்டை பொறுத்த வரைக்கும் 720 கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரெசல்யூஷனை பொறுத்த வரைக்கும் நான் வந்து 200 கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு கொடுத்துக்கோங்க. பேக்ரவுண்ட் கலர் வந்து நான் ஒயிட் கலர் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து டிரான்ஸ்பரண்டே கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு பாட்டமில் பார்த்தீங்கன்னா கிரியேட்னு ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. அந்த பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து ஒரு நியூ டாக்குமெண்ட் வந்து கிரியேட் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நியூ டாக்குமெண்ட் வந்து கிரியேட் ஆயிருச்சு. இப்போ நான் வந்து ஒரு நியூ லேயர் ஒன்று கிரியேட் பண்ணிக்கிறேன். இந்த நியூ லேயரில் நான் வந்து ஷேப் டூல்ஸில் ரெக்டாங்கிள் டூல் அதை நான் செலக்ட் பண்ணிட்டு நான் வந்து டாப்பில் நான் ட்ராக் பண்ணுறேன். நம்ம இதில் தான் டைட்டில் வந்து கொடுக்க போகிறோம். இப்போ உள்ளிருக்க பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பிளாக் கலர் டிஃபால்ட்டாக இருக்குது. நான் வந்து எல்லோ கலர் நான் ஃபில் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலர் நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் நான் வந்து இன்னொரு நியூ லேயர் ஒன்று கிரியேட் பண்ணிக்கிறேன். இந்த நியூ லேயரில் நம்ம வந்து டெக்ஸ்ட் டைப் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் வந்து நான் டெக்ஸ்ட்டோட கலர் நான் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன். நான் வந்து பிளாக் கலர் நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இப்போ மேக் மணி ஆன்லைன் அப்படின்னு நான் டைப் பண்ணுறேன். நீங்கள் வந்து என்ன டைப் பண்ண விரும்புறீங்களோ அதை டைப் பண்ணிக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு மேக் மணி ஆன்லைன் அப்படின்னு நான் டைப் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம வந்து டெக்ஸ்ட் வந்து டைப் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம வந்து இமேஜஸ் வந்து இம்போர்ட் பண்ண போகிறோம். இப்போ நான் வந்து இம்போர்ட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இமேஜ் வந்து இம்போர்ட் ஆயிருச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபார்ம் டூல் செலக்ட் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு இமேஜ் வந்து எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வந்து ஃப்ரீ இமேஜஸ் வேணும்னா இப்போ கூகுளில் போய் மேக் மணி ஆன்லைன் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிட்டு இமேஜஸ் அந்த டேப்பை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். நமக்கு வந்து நிறைய இமேஜஸ் வரும். இதில் ஏதாவது ஒரு இமேஜ் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. பட் ஒரு சில இமேஜஸில் பார்த்தீங்கன்னா காப்பிரைட் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து ஃப்ரீ இமேஜஸ் மட்டும் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நான் வந்து என்னோட இமேஜ் நான் வந்து இம்போர்ட் பண்ண போகிறேன்.
இம்போர்ட் பண்ணியாச்சு. இம்போர்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பேக்ரவுண்ட்லாம் அப்படியே இருக்குது. நமக்கு வந்து இமேஜ் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக வேணும். இப்போ நம்ம வந்து பென் டூல் யூஸ் பண்ணி நம்ம வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கலாம். இப்போ வந்து நான் பென் டூல் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இது வந்து பேத்தில் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ பேத்தில் தான் இருக்குது. இப்போ நம்ம வந்து கட் பண்ண ஆரம்பிக்கலாம். பென் டூல் வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ நம்ம சேனலில் ஏற்கனவே இருக்குது, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பென் டூல் யூஸ் பண்ணி நம்ம வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக கட் பண்ணலாம். இப்போ நான் வந்து கட் பண்ணுறேன். இமேஜை நீங்கள் வந்து கட் பண்ணதுக்கப்புறம் Ctrl+Enter அந்த கீயை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து எல்லாமே செலக்ட் ஆயிரும். செலக்ட் ஆனதுக்கப்புறம் செலக்ட் அந்த மெனுவை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். இதில் மாடிஃபை அப்படிங்கிற மெனு கொடுத்துருப்பாங்க. இதில் ஃபெதர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபெதரை பொறுத்த வரைக்கும் 1.5 கொடுங்க. இப்போ நான் கொடுக்குறேன். 1.5 கொடுத்துட்டு ஓகே கொடுத்துருங்க. இதுக்கப்புறம் நான் வந்து பேக்ரவுண்ட் லேயரை நான் வந்து நார்மல் லேயராக நான் வந்து கன்வெர்ட் பண்ணிக்கிறேன். ஃபெதர் கொடுத்ததுக்கப்புறம் உங்கள் கீபோர்டில் Ctrl+J அந்த கீயை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து கட் பண்ண இமேஜ் ஒன்று தனியாக வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இந்த இமேஜை நான் வந்து அப்படியே ட்ராக் பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறம் நான் வந்து ட்ரான்ஸ்ஃபார்ம் டூல் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிக்கிட்டு இமேஜ் வந்து எனக்கு வந்து எந்த சைஸ்க்கு தேவைப்படுதோ அந்த சைஸ்க்கு நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, என்னோடய லோகோ பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இருக்குது. இப்போ நம்ம இதை வந்து ஹைலைட் பண்ணி காமிக்க போகிறோம். இப்போ நான் வந்து பென் டூல் நான் செலக்ட் பண்ணிக்கிட்டு ஜஸ்ட் நான் வந்து ஒரு லைன் மாதிரி நான் ட்ரா பண்ணுறேன். ட்ரா பண்ணியாச்சு. இப்போ பேக்ரவுண்ட் கலர் நான் வந்து எல்லோ கலர் நான் ஃபில் பண்ண போகிறேன். ஃபில் பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த லோகோவை நான் வந்து மேலே ட்ராக் பண்ணி ட்ரான்ஸ்ஃபார்ம் டூல் நான் செலக்ட் பண்ணிக்கிட்டு நான் வந்து கரெக்டாக நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எந்த மாதிரி ஹைலைட் பண்ணி காமிக்க விரும்புறீங்களோ அந்த மாதிரி காமிச்சிக்கோங்க. இப்போ நம்ம வந்து டெக்ஸ்ட்டுக்கு வந்து ஸ்ட்ரோக் கொடுக்கலாம். இப்போ நான் வந்து ஸ்ட்ரோக் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸ்ட்ரோக்குக்கு வந்து கலர் வந்து நான் ஒயிட் கலர் நான் கொடுத்துக்கிறேன். உங்களுக்கு எந்த கலர் விருப்பமோ அந்த கலர் கொடுத்துக்கோங்க. சைஸ் வந்து நான் மினிமம் வந்து 5 இந்த ரேஞ்சுக்குள்ள நான் கொடுத்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் கொடுத்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக கொடுக்காதீங்க ஸ்ட்ரோக்கை பொறுத்த வரைக்கும். இதுக்கப்புறம் நம்ம வந்து தமிழில் டைப் பண்ணுறதுக்கு நான் வந்து கூகுள் இன்புட் டூல் நான் வந்து ஆன்லைனில் நான் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஆன்லைன் மூலம் பணம் சம்பாதிக்க அப்படின்னு நான் டைப் பண்ணுறேன். டைப் பண்ண டெக்ஸ்ட்டை நான் வந்து காப்பி பண்ணி இதில் வந்து நான் பேஸ்ட் பண்ணிக்கிறேன். ஆன்லைனில் தமிழ் ஃபாண்ட்ஸ் வந்து எவ்வளவோ இருக்குது. நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் அலைன் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வந்து சைஸ் வந்து எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு கொடுத்துக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலம் பணம் சம்பாதிக்கணும்னு நம்ம டைப் பண்ணியிருந்தோம் ஃபஸ்ட்டு டெக்ஸ்ட்டு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எளிமையான வழி அப்படின்னு நான் டைப் பண்ணுறேன். எளிமையான வழி அப்படின்னு நான் டைப் பண்ணிட்டேன். இப்போ இந்த டெக்ஸ்ட்டை நான் வந்து அப்படியே காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ணிட்டு நான் வந்து இதில் பேஸ்ட் பண்ணுறேன். இதுக்கப்புறம் நான் வந்து டெக்ஸ்ட்டோட சைஸ் எல்லாமே நான் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன். டெக்ஸ்ட்டோட கலர் வந்து நான் ரெட் கலர் நான் கொடுத்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு thumbnail வந்து கிரியேட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து சேவ் பண்ணிக்கலாம்.
நேம் வந்து எது வேணாலும் கொடுத்துக்காங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா மேக் மணி ஆன்லைன் அப்படின்னு நான் கொடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து இந்த இமேஜை சேவ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஜேபக் இல்லாட்டினா PNG ரெண்டில் ஏதாவது ஒரு ஃபார்மேட்டை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த வீடியோவில் ஒரு thumbnail வந்து எப்படி கிரியேட் பண்ணுறது அதை பற்றி பார்த்துருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.